வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று பதினைந்து. இந்த பாடலில் மிக அருமையான ஒரு அறிவுரை கற்றறிந்த அறிஞர்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன அறிவுரைன்னா, கல்வி அறிவில்லாத மூடர்கள் தாம் சொன்னதையே சொல்லி வாயடித்து கொண்டு எப்படியாவது பிறரை வென்றுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கமுடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அந்த அறிஞர்கள் கூறும் உண்மை பொருள்களை ஒப்புக்கொள்ளாமல் அவ்வாறு கூறுகின்ற அந்த அறிஞர்களோடு மிக்க கோபம் கொண்டு நெஞ்சம் கனன்று அவரோடு போர் செய்யத் தொடங்குவார்கள். அவரிடம் அறிவுரைகளை கூறத் தொடங்கும் அந்த அறிவாளிகளை கன்னத்தில் அறைந்து அவருடைய பற்களையும் உதிர்த்து விடுவர். பல் உதிர்க்கப்பட்ட அறிஞர் அப்பற்களை கையில் எடுத்து வைத்து பார்த்து கொண்டு வருந்துவர் என்பதாக இந்த பாடல் உள்ளது. இப்பொழுது நாம் பாடலை பார்ப்போம். வென்றி பொருட்டால் விலங்கு ஒத்து மெய் கொள்ளார் என்றால், வென்றினா வெற்றி, அப்போ பிறரை அடக்கி தாம் அடையும் வெற்றி காரணமாக வென்றி பொருட்டால் விலங்கு ஒத்து மெய் கொள்ளார்னா பகுத்தறிவில்லாத அந்த ஒரு மிருகத்தை நிகர்த்து மெய்கொள்ளார், அறிவுடையார் சொல்லும் உண்மை பொருள்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களாய், அந்த கொள்ளார் என்பது முற்றச்சம், ஏற்றுக்கொள்ளாதவர்களாய் கன்றி கருத்து எழுந்து காய்வார் அப்படின்னா, கன்றி கருத்துன்னா அது மிகுதி பொருள் பற்றி வந்த ஒரு பொருள் பன்மொழி. கருத்தல் அப்படிங்கிறது உரிச்சொல். அவங்க வந்து மிகவும் சினம் கொண்டு எழுந்து காய்வாரோடு அப்படி அப்படியே கொதிச்சுட்டு நிற்கிறான். அவன் அவனோட ஒன்றி உரை வித்தகம் எழுவார், அதாவது வித்தகம் வித்தக உரை எழுவார் அப்படின்னு போடணும். அப்படின்னா ஞான உரை. அவன்கிட்ட போய் அவனே கோபத்தில் இருக்கிறான், அவன் ஒரு முட்டாள் பயல், அவன்தான் வாதத்தில் வெல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். அவன்கிட்ட போய் ஒரு ஞான செய்திகளை எல்லாம் சொல்ல போனால் இந்த சொல்ல எழுகிறார் இல்லையா, அந்த உரை வித்தகம் எழுவார் காண்பவே, காண்பார்கள். எதை காண்பார்கள்? அவன் ஓங்கி அரைஞ்சிருவான். அந்த முட்டாள் அறிவாளியை ஓங்கி கன்னத்தில் அறைவான். அதனால் இந்த அறிவாளிகள் காண்பவே கையுள் சுரை வித்து போலும் தம்பல். அந்த உதிர்க்கப்பட்ட பல் சுரை விதையை நிகர்த்த தம்முடைய பற்களை தங்கள் கையிலே காண்பார்கள். அவன் ஓங்கி அடித்து பல்லெல்லாம் ஊற்றிடுவான். அதனால் மூடர் கூட்டத்தின் இயற்கையை உணர்ந்து அறிஞர்கள் அந்த கூட்டத்தில் சேராது இருப்பதே அவர்களுக்கு கௌரவம் ஆகும் என்பது இந்த பாடலின் வழியே பெறப்படுகிற செய்தியாகும்.